Hello friends, welcome to yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல கம கமன்னு சூப்பரான சாம்பார் பொடி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இட்லி சாம்பாரோ காய் சாம்பாரோ இந்த சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து செஞ்சு பாருங்கள். அவ்வளோ கம கமன்னு இருக்கும் உங்கள் சாம்பார். அந்த சாம்பார் பொடியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். இதோடவே 1 ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசனை வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இதை வறுக்கிறப்போ கேஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு, நல்ல வாசனையாகவும் இருக்குது. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே பேன்லேயே 4 ஸ்பூன் மல்லி எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து எடுங்க. நல்லா வாசனை வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். மல்லியும் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வந்துடுச்சு. இதையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிருங்க. இப்போ அதே பேன்லேயே 1 ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கலாம். 1/2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா வறுத்தாச்சு. சீரகம்லேருந்து நல்ல வாசனை வந்துடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் 7 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கேஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். இது நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் நல்லா முருகலாக வரணும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு இந்த மாதிரி வந்துடுச்சு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம எல்லா மசாலாவையும் நல்லா வறுத்து வச்சாச்சு. இப்போ இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. சூடாக இருக்கப்போ நீங்கள் அரைக்கக்கூடாது. இப்போ நல்லா ஆறிடுச்சு, நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதோடவே 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லா கம கமன்னு சுவையான சாம்பார் பொடி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் எந்த சாம்பார் செஞ்சாலும் இந்த சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து செஞ்சு பாருங்க. சாம்பார் அவ்வளோ மணமாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.